தேனும் காய்ச்சும் பால்விட ஏறிய சுவையும் தென்னை நல்கிய புளி இளநீரும் இனியன என்பேன், ஏனும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டேன் என்ற பாரதிதாசன் பாடிய பைந்தமிழை வணங்கி இங்கு பேசுவதற்கு நல்லதொரு வாய்ப்பளித்த பைந்தமிழ் இயக்கத்தின் இயக்குனர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய புலவர் தமிழாளன் ஐயா அவர்களுக்கும், துணை இயக்குனர் மதிப்பிற்குரிய வேல்முருகன் ஐயா அவர்களுக்கும், ஆண்கள் மட்டுமே நிரம்பி இருக்கிற அவையில் பேசுவது முதல் முறை, சற்று அச்சமாக இருக்கின்றது. இங்கு வருகை தந்திருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் ஆட்சி மொழி சட்டவாரம் விழிப்புணர்வு ஒன்று நடைபெற்றது. அந்த விழிப்புணர்வு பேரணிக்காக வருகை தந்த பொழுது புலவர் தமிழாளன் அவர்களின் அருகாமையில் இருக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அப்பொழுது நானாகவே அவர் பேசியதை பார்த்து, ஐயா எங்களுடைய கல்லூரிக்கு வரவும் என்று அவரிடம் கேட்டேன். அவரும் ஒப்புக்கொண்டார். அதற்கு அடுத்து அடிக்கடி புலக இணைப்பில் மரபு கவிதைகளை போட்டுக்கொண்டே இருப்பார். மரபு கவிதைகள் படிக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் இப்பொழுது மாறிவிட்டது. வித்துவான் நிலையில் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடிய பாக்களின் கட்டமைப்புகள் நிரம்பிய ஒரு கவிதை. தினந்தோறும் அந்த மரபு கவிதைகளை ஒரு புலமை குழுவில் இட்டுட்டே இருப்பார். ஒரு முறை என்னை அழைத்து நீங்க பேச வரணுமா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னேன். இவ்வளவு முதிர்ந்த வயதிலையும் கொஞ்சம் கூட சோர்வு எடுத்துக்காம அவரு வெயில் நேரத்துல வந்து பெருங்கவிக்கோ அவருடைய 90ஆம் அகவை வைர விழா மலரை கொண்டு வந்து கொடுத்தார். என்னுடைய கையில கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. நான் வந்து கல்லூரியில வகுப்புல இருந்ததுனால ஐயா என்னை வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டுட்டு நான் எடுக்காததுனால கல்லூரி வளாகத்துல கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தொடர்பு கொண்டாங்க. ஐயா நான் வந்து வகுப்புல இருந்தனால உங்களுடைய தொலைபேசி அழைப்பை என்னால எடுக்க முடியல அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேம்மா, நீ வாங்கிட்டு மட்டும் என்கிட்ட வாங்கிட்டேன்னு சொல்றீங்களா அப்படின்றாரு. அப்புறம் வாங்கிட்டு ஐயாவுக்கு நான் வந்து தொடர்பு கொண்டேன். போன வாரமே சொல்லியிருந்தாங்க இந்த சொற்பொழிவு வந்து நிகழ இருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் அது மாணவர்களுக்கு தேர்வு நடக்குதுமா, அதனால ஒத்தி வைக்கப்படுது அப்படின்னு சொன்னார். சரிங்க ஐயா அப்படின்னு திரும்பவும் என்னை கூப்பிட்டாரு. ஐயா நீங்க கூப்பிட்டப்ப நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தேன், ஆனா இப்ப வந்து எங்களுக்கும் தேர்வு ஆரம்பிச்சிருச்சு, என்னால வர முடியலங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் வந்து சரி இன்னைக்கு வந்து விடுமுறை அப்படின்றாரு. கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறம் நான் திரும்ப அவரை கூப்பிட்டுட்டே இருந்தேன். சரி வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு கொஞ்சம் உடல்நல குறைவு ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் வந்து அழைப்பை ஏற்றுக்கிட்டு மற்றவங்களை காக்க வைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல செயலா இருக்காது அப்படின்றதுனால சரிங்க ஐயா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நம்மளுடைய தமிழ் மொழிக்கு தொண்டாற்றியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் தந்தை திருவிக்கா, தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர், மறைமலையடிகள், மூவா, மொழிஞாயிறு, தேவநேயன், பாவாணர், இளங்கோவனார், ராபி சேதுப்பிள்ளை, இப்படி நிறைய பேரை சொல்லிக்கிட்டே போனா இன்னும் பத்தி ஓரளவுக்கு தான். ஏன்னா நம்மளுடைய மொழி வந்து கடல் மாதிரி ஆழம், ரொம்ப நும்மா நுழைக்குளத்தோடு கற்றுக்கொண்டால் மட்டும்தான் முழுமையாக எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல முடியும். அதனால ஓரளவுக்கு இது எனக்கு தெரியும். ஆனா சார் எனக்கு இன்னைக்கு பேசுறதுக்கு பெருங்கவிக்கோ வாமு சேதுராமனை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கார். அதுக்காக முதல்ல அவருக்கு என்னுடைய நன்றியை நான் வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். ராமநாதபுரம் மாவட்டத்துல முத்துக்குளம் அப்படின்ற ஊர்ல ஆண்டநாயகபுரம் அப்படின்ற ஊர்ல பிறந்தவர் தான் இன்னைக்கு பெருங்கவிக்கோ என்று அழைக்கப்படக்கூடிய வாமு சேதுராமன் அவர்கள். தோன்றி புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று வள்ளுவர் பெருமான் சொல்லியது நம் அனைவருக்குமே தெரிந்ததுதான். தோன்றும் பொழுதே புகழோடு தோன்றிய சிறப்புக்குரியவர் தான் இந்த வாமு சேதுராமன் அவர்கள். பிறப்பில் அவர் ஏழ்மையை சந்திச்சாலும் அவருடைய சுய முயற்சியால உழைப்பால வித்துவான், முதுகலை, பிஎட், முதுகலை முனைவர் பட்டம் இதெல்லாம் படிச்சு படிப்புல அவர் ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்துட்டார். ஆனா தன்னை சமூகத்தோடு இணைத்துக் கொள்வது மட்டும்தான் சிறப்புன்னு சொல்லி அவர் நினைச்சிருப்பார். தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு தான் உண்டு என்போன் சிறிய கடுகு உள்ளம் படைத்தோன் பெறுவாருக்கும் பயனற்ற சிறிய வீரன், பாரதிதாசனுடைய கவிதை. இவர் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு சிறிய கடுகு குடுவைக்குள்ள தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள விரும்பல, சமூகத்தோடு தன்னை இணைத்துக் கொள்வதற்கு விரும்புகின்றார். அறிஞர் அண்ணாவுடைய தொடர்பு அவருக்கு கிடைக்குது, பெரியாருடைய தொடர்பு கிடைக்குது, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதியுடைய தொடர்பு அவருக்கு கிடைக்குது. திராவிட இயக்கத்துல அவர் இருந்து தன்னுடைய தமிழ் ஆர்வத்தை வெளிப்படுத்துவதற்கான முயற்சிகள்ல வந்து அவர் ஈடுபட்டிருக்கார். தமிழ் பணி அப்படின்ற திங்கள் இதழ் அவர் 40 ஆண்டுகளாக நடத்தி வரக்கூடிய பெருமையும் சிறப்பும் வந்து அவருக்கு உண்டு. ஒரு இதழ் நடத்தணும் அப்படின்னா அந்த இதழை நடத்துவதில் நிறைய சிக்கல்கள் இருக்கும். ஆனா எந்த சிக்கலுமே இல்லாம இதுவரைக்கும் தன்னுடைய மொழியை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக போராடி உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் போராளி தான் இவர். இவர் ஒரு தமிழ் தூதர் அப்படின்னே வந்து சொல்லலாம். கலைஞர் கருணாநிதி வந்து அவர்களை பாராட்டும் பொழுது தமிழ் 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 என்று தமிழ் இனத்திற்காகவே வாழக்கூடிய ஒரு பெருமகனார் இருக்கிறார் என்றால் அவர் பெருங்கவிக்கோவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பாராட்டுவார். அவருடைய 70ஆம் ஆண்டு அகவையில அவரை பாராட்டுகின்றார். என்னுடைய வாழ்த்து அவரை சந்தோஷப்படுத்துமா அப்படின்னு தெரியல, ஆனா அவரை வாழ்த்துவதில் நான் பெருமை கொள்கின்றேன். ஏனென்றால் தமிழை பாராட்டுகின்றேன், தமிழ் உணர்வை பாராட்டுகின்றேன், தமிழ் போராளியை பாராட்டுகின்றேன். அவரது கைகளை எடுத்து என்னுடைய கண்களில் ஒற்றிக்கொள்ள விரும்புகின்றேன் என்று பாராட்டிய பெருமகனார் தான் பெருங்கவிக்கோ அவர்.
நிறைய காப்பியங்கள் நம்மளுடைய தமிழ் மொழியில இருக்கு. இருந்தாலும் அவருடைய சேது காப்பியத்துக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அவருடைய தலைமுறை காண்டம் மட்டுமே 50 படலங்களை கொண்டிருக்கின்றது. ஆதி பரம்பரை படலத்திலிருந்து ஒருங்கிணைப்பு படலம் வரைக்கும் அந்த ஒரு காப்பியமே நம்முடைய நாட்டின் அத்துணை விஷயங்களையும் சொல்லு. நாட்டுப்பற்று நமக்கு ஏற்படணும் அப்படின்னா அந்த சேது காப்பியத்தை படிச்சாவே நாடி நரம்புகள் எல்லாம் நாட்டுப்பற்று இயல்பாகவே வரக்கூடிய நிலையில அந்த காப்பியம் வந்து படைக்கப்பட்டிருக்கு. அதுல அவரு அறிஞர் அண்ணாவை பத்திய விஷயங்களை வந்து சொல்றாரு. செக்கிழுத்த செம்மல் வஉசியை பத்தி வந்து சொல்லியிருக்காரு. காந்தியடிகளுக்கு திருக்குறளுடைய சிறப்பை உருகிய பேரறிஞர் தாய்சுதா அப்படின்றத பத்தி எடுத்து சொல்லியிருக்காரு. அதை பத்தி அவர் சொல்றாரு. ஒடுக்கப்பட்டோருக்கு நிலங்களை வழங்கிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி எடுத்து சொல்கின்றார். உலகத்திலேயே மொழி முதல் எங்க தோன்றியது அப்படின்னா, தோன்றிய மொழி எது? நம்முடைய தமிழ் மொழி. ஆதி இனம் எது அப்படின்னா தமிழ் இனம். இதை ஏற்கனவே சொன்னவர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். அத அறிவியல் பூர்வமாக ஆதாரத்தோடு தன்னுடைய கவிதையில் எடுத்து சொன்ன பெருமைக்குரிய பெருந்தகையாளர் பெருங்கவிக்கோ. ஒரு கவிதை, மரபு கவிதை எழுதுவது கடினமான விஷயம். ஆனா இவருடைய சேது காப்பியம் முழுக்க எப்படி இருக்கு அப்படின்னா மரபு கவிதைகளாலேயே கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. பிறமொழி கலப்பு எதுவுமே இல்லை. இன்னைக்கு சாதாரணமா பேசும் பொழுது தூய தமிழ் பேசக்கூடியது ரொம்ப ரொம்ப கடினமான நிலையில இருக்கு. பேசக்கூடியவர்கள் எண்ணிக்கை மிக குறைவாக தான் இருக்கு. ஒருவேளை அப்படி பேசினாங்க அப்படின்னா அவங்கள வித்தியாசமா பார்ப்பாங்க. என்ன நீ பேசுற, என்ன புரியல அப்படின்ற மாதிரி. வடமொழி கலப்பு இல்லாம தமிழ் சொற்களாகவே அந்த கட்டமைக்கப்பட்ட ஒரு காப்பியம் தான் இந்த சேது காப்பியம். இன்னைக்கு வீரமாமுனிவர் இத்தாலியிலேருந்து சமயத்தை பரப்புவதற்காக இங்க வந்தார். வந்து அவரு காப்பியத்தை படைச்சார். அவருடைய தேம்பாவணி அவ்வளவு சீக்கிரம் படிச்சிட முடியாது. உங்களுக்கு அறிஞர்கள் உங்களுக்கு முடியும். ஆனா என்னால அவ்வளவு சீக்கிரம் அதை படிச்சு பொருள் புரிந்து கொள்வது என்பது கொஞ்சம் கடினமானதா இருக்கும். சிறுகதைகள் அவர் எழுதியிருக்காரு, சிற்றிலக்கியங்களை அவர் தோற்றுவிச்சிருக்காரு. அந்த வீரமாமுனிவர் எழுத்து சீர்திருத்தத்தை தோற்றுவிச்சிருக்காரு. வீரமாமுனிவரை பத்தி தன்னுடைய சேது காப்பியத்துல அவர் சொல்றார். காரியாலை பத்தி தன்னுடைய சேது காப்பியத்துல சொல்றாரு. சீவன் பால்கு ஐயரை பத்தி தன்னுடைய சேது காப்பியத்துல அவர் சொல்லியிருக்காரு. இப்படி இவர்களை எல்லாம் நினைவு கூர்வது எதுக்காக அப்படின்னா, சமயத்தை பரப்புவது மட்டுமல்லாமல் தமிழ் இலக்கியத்திற்கு பெருமை சேர்ப்பதற்காக அவங்க எப்படியெல்லாம் பாடுபட்டு இருக்கின்றார்கள் என்ற அவருடைய உழைப்பை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த காப்பியத்துல அந்த செய்திகளை அவர் பதிவு செய்து இருக்கிறார். இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை இப்படி எல்லாம் இருக்கு. ஆனா இவர் சொல்றாரு ஒரு மொழி கொள்கையே போதும் அப்படின்னு சொல்றாரு. இருமொழி கொள்கையில தமிழ் முதலிடம், ஆங்கிலம் அதுக்கு அடுத்தபடியான நிலையில தான் இருந்துச்சு. ஆனா ஆங்கிலம் வந்து முதல் நிலைக்கு வந்து தமிழ் இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்டது. அப்போ சிறுபாலர்கள் பயிலக்கூடிய 1 முதல் 5 வகுப்புகள்ல கட்டாயமாக ஆங்கிலம் பயிலக்கூடிய நிலை என்பது இருந்துச்சு. அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று பெரிய ஒரு புரட்சியும் போராட்டத்தை ஏற்படுத்தியவர் தான் பெருங்கவிக்கோ. அந்த சிறுவர் பள்ளியில மட்டும் கிடையாது, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்கள், தொழில் சார்ந்த படிப்புகள் இவை அனைத்திலும் தமிழ் முதன்மை பெற வேண்டும். ஆங்கிலம் படித்தால் மட்டும்தான் பணி வாய்ப்பு கிடைக்குமா? அப்படி இல்லை என்று சொன்ன பெருமகனார் பெருங்கவிக்கோ அவர்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் படிப்படியா மும்மொழி கொள்கை வந்தது. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி. இது திரிப்பு, அந்த போராட்டம், அதற்கான பின்புலங்கள், அது எப்படியெல்லாம் முறியடிக்கப்பட்டது, இதை பத்தி எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அந்த இந்தி ஆதிக்கத்தையும் ஆங்கில ஆதிக்கத்தையும் விரட்டணும் அப்படின்னு துடித்த தமிழ் பற்றாளர் தான் பெருங்கவிக்கோ. எத்தனையோ பேருக்கு ஆர்வம் இருந்தாலும் அதை எடுத்து சொல்வதற்கு தைரியமும் துணிச்சலும் எல்லாருக்கும் இருந்துராது. ஆனா அத்தகைய துணிச்சல் என்பது இவருக்கு இருந்துச்சுங்கிறதுக்கு ஐயா ஒரு சான்று சொன்னாரு. அதே போல இந்திரா பார்த்தசாரதி அவர்கள் வந்து சொல்றாங்க, மரபு கவிதைகளை படைக்கக்கூடிய கவிஞர்கள் இப்பொழுது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே அதுக்கு பதிலடி கொடுக்கிறாரு பெருங்கவிக்கோ அவர்கள். இப்போ புது கவிஞர்களா வளர்ந்துட்டாங்க, ஆனா அவங்க எல்லாம் மரபு கவிதை படைத்தவர்கள் தான். யாருன்னா கவிஞர் வைரமுத்து, சிற்பி, மேத்தா, ஈரோடு தமிழன்பன், வேழவேந்தன், தருமனை தமிழாளன், கலைஞர் கருணாநிதி, இப்படியெல்லாம் வரிசையா சொல்லிட்டு இவங்கெல்லாம் மரபு கவிதைகளை படைத்தவர்கள் தான். நீங்க அந்த கவிதைகளை படிச்சது இல்லையா? இன்னும் சொல்ல போனா நான் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட கவிதைகளை வந்து படைத்திருக்கின்றேன். என்னுடைய கவிதை நோபல் பரிசு பெறுவதற்குரிய தகுதியை பெற்றிருக்கின்றது. எப்படி நீங்க வந்து மரபு கவிதை படைப்பதற்கு ஆள் இல்லைன்னு சொல்லலாம், அதுவும் நீங்க சொல்லலாமா அப்படின்னு சொல்லி தைரியமாக துணிச்சலாக எது உண்மையோ அதை சமூகத்திற்கு வெளிப்படுத்தக்கூடிய விவேகமான ஆற்றல் அவரிடம் வந்து இருந்தது. நம்மளுடைய செம்மொழி இலக்கிய வளம் இருக்கு, இலக்கண வளம் இருக்கு, ஆனா செம்மொழி தகுதி வேணும் அப்படின்ற நிலை என்பது நம்ம கேட்க வேண்டிய சூழல் வந்து உருவாக்கியது. அப்போ பிரதமரா இருந்தவர் வாஜ்பாய், குடியரசுத் தலைவராக இருந்தவர் APJ Abdul Kalam. அவர்கிட்ட போய் நீங்க செம்மொழி தகுதி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியவர் தான் நம்மளுடைய பெருங்கவிக்கோ அவர்கள். ஈழத்தமிழர்கள் போர், இலங்கை போர் இன்னும் நினைச்சோம் அப்படின்னா நம்மளுடைய கண்ணுல கண்ணீர் வந்து வந்துடும். 1983ல இருந்து 2009 வரைக்கும் கிட்டத்தட்ட 26 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த போர் நடந்துச்சு. இலங்கை அரசுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் இடையேயான போர். ஈழப்போர் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வர ஊர் வந்து முள்ளிவாய்க்கால், கிளிநொச்சி. எப்படியெல்லாம் வந்து அங்க குண்டுகளால மரணத்தை வந்து அவங்க தழுவுனாங்க, மனித உரிமை மீறல்கள் எப்படி நடந்தது, பாலியல் வன்கொடுமைகள்லாம் எப்படி நடந்தது அப்படின்ற அந்த நிலையெல்லாம் அவர் கேள்விப்பட்டு அப்போ பிரதமரா இருந்த மன்மோகன் சிங் அவர்கிட்ட போய் கோத்தபய ராஜபக்சே அவர்களை போர் குற்றவாளி நீங்க அறிவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஒரு தமிழரால, தமிழ் மொழி பேசக்கூடிய தனி ஒரு மனிதரால இப்படி செய்ய முடியுமா அப்படின்னா, தமிழ் படித்தோம் என்றால் துணிவு என்பதும் விவேகம் என்பதும் வீரம் என்பதும் இயல்பாகவே வந்துவிடும். அதை அழகா சொன்னார் பாரதிதாசன், உனக்கு வந்த நலம் எமக்கு வந்ததே, உனக்கு வந்த வெற்றி எனக்கு வந்ததே, தனக்கென வாழ்வது சாவுக்கு ஒப்பாகும், தமிழுக்காக வாழ்ந்ததே வாழ்வாகும், தமிழே உனக்கு வணக்கம் அப்படின்னு அவர் சொல்லியதை போலவே தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக, அறிவிப்பு மொழியாக, தொடர்பு மொழியாக, வணிக வளாக குறியீடுகளில் பயன்படுத்தக்கூடிய மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று போராடியவர். பன்னாட்டு தமிழுறவு மன்றம் அப்படின்ற ஒரு மன்றத்தை தோற்றுவித்து அதனுடைய முதல் மாநாட்டை திருச்சி மாநகரில் நடத்தியவர். இரண்டாம் மாநாட்டை சென்னையில் நடத்தியவர். மூன்றாம் மாநாட்டை ஜப்பானில் நடத்தியவர். அப்போ அவரு உலகம் ஒரு பூந்தோட்டம் அப்படின்ற ஒரு கவிதையை வாசிக்கிறார். அவரோட யார் போயிருக்கிறது அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய இப்ப சோகா இக்கேடா அப்படின்ற கல்லூரியினுடைய முதல்வர் செயலர் அவர் தான் முனைவர் சேது குமணன். அவரும் கூட வந்து போயிருக்காரு. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாட்டு கவிஞர்களும் வந்து மேடையில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ இந்த சேது குமணன் அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக உயரிய பொருளை எல்லாம் எடுத்துட்டு போயிருக்கார். அதை எடுத்து பெருங்கவிக்கோ அங்க இருக்கக்கூடிய எல்லா உலக கவிஞர் பெருமக்களுக்கும் கொடுத்துட்டார். அதுக்கடுத்து அவரவர்கள் மொழியில எழுதப்பட்ட கவிதைகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துக்கிட்டாங்க. பெருங்கவிக்கோ எழுந்திருச்சு இந்த உலகம் ஒரு பூந்தோட்டம் அப்படின்ற கவிதையை வாசிக்கிறார். ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து அதே கவிதையை இன்னொருத்தர் படிக்கிறார். அப்ப அந்த உலக கவிஞர்கள் எல்லாரும் கேட்கிறாங்க, தமிழ்ல படிக்கும் பொழுது அந்த கவிதையில இருந்த இன்பமும் நயமும் ஆங்கிலத்துல வாசிக்கும் பொழுது இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுக்கு காரணம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி பெருங்கவிக்கோவை கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, தமிழ் மொழிக்கு சந்தம் இனிமை இயல்பாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாம தேமா, கருவிளம், கூவிளம், புளிமா இந்த கட்டமைப்புகளை கொண்டு, இந்த அழகுகளை கொண்டு கவிதையை படைக்கும் பொழுது நயம் என்பது இயல்பாகவே இருக்கும். அதுதான் தமிழ் கவிதை இனிமையாக இருப்பதற்குரிய காரணம் என்று சொன்னவர். உலக கவிஞர்கள் மாநாடு எங்கெல்லாம் நடக்கின்றதோ அங்கெல்லாம் 11 நாடுகளுக்கு பயணித்த பெருமைக்குரியவர். இந்த இடத்துல ஒரு விஷயம், முனைவர் சேதுகுமரன் அவர்கள் எங்களுடைய கல்லூரிக்கு வந்திருந்தார். இப்பொழுது மதுரையில 47வது உலக கவிஞர்கள் மாநாடு நடைபெற்றது. எங்கள் கல்லூரியிலிருந்து 93 மாணவர்களை கவிதை எழுத செய்து அந்த 93 மாணவர்களுடைய கவிதைகளை மட்டும் ஒரு நூலாக அவர் வெளியிட்டு எங்களுடைய கல்லூரிக்கு பெருமை சேர்த்த பெருமானார் என்பதை இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கின்றேன். வெலன்சியா, ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய வெலன்சியா அந்த நகரத்துக்கு இவரை எந்த ஒரு பின்புலமும் இல்லாம ஒரு அயல் நாட்டுக்கு யாருமே போயிட முடியாது. இவருக்கு எந்த பின்புலமும் தேவையில்லை. அவருடைய மொழி அறிவு, மொழி போராட்டம், அவருடைய திறமை இதெல்லாம் பார்த்து அவங்களே அவருக்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்து அங்கே வந்து அந்த மாநாட்டுக்கு அவரை அழைத்த பெருமையும் உண்டு. அமெரிக்காவுக்கு போயிருக்காரு, பின்லாந்து, நெதர்லாந்து, பிரிட்டன், லண்டன் இப்படி நிறைய நாடுகளுக்கு சென்று எல்லா கவிதைகள் மாநாட்டிலையும் கலந்து கொண்டு தமிழின் பெருமையை உலகம் அறிய செய்த பெருமைக்குரியவர். உலக உலா அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்காரு. 1 லட்சம் கவிதைகள் நினைச்சு பார்க்கவே மலைப்பாக இருக்கின்றது. அந்த கவிதைகளோடு அவருடைய படைப்பு நின்றுவிடவில்லை. குறுங்காப்பியங்களை படிச்சிருக்காரு, ஓரங்க நாடகங்களை படிச்சிருக்காரு. அதே போல மொழிபெயர்ப்பு படைப்புகளையும் உருவாக்கி இருக்கின்றார். அவருடைய படைப்புகள் ஒவ்வொன்றும் படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துகின்றது. ஒரு எழுது கவிதை, எழுதுகோல் அப்படின்ற ஒரு கவிதை. அதுல அவர் என்ன சொல்றாரு, மனிதர்களுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு சதி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. சதியை உடைக்கும் சக்தி தா, இல்லையே சமநிலை உருவாக்கும் உத்தி தா, இல்லையே உன்னை தூக்கி எறிந்து விடுவேன் தூரத்திலே, உனக்கோர் எச்சரிக்கை. எழுதுகோளுக்கு அவர் எச்சரிக்கை விடுகின்றார். இந்த கவிதையை படிக்கும் பொழுது சொல்வளை வேட்டுவன் பாரதியினுடைய கவிதை எனக்கு நினைவுக்கு வந்தது. தேடி சோறு விதம் இன்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாழ பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் பெய்து வேடிக்கை மனிதரைப் போல் கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் மனிதரென நினைத்தாயோ அப்படின்ற பாரதியினுடைய தாக்கத்தை இவரிடம் வந்து காண முடிந்தது. இது போன்ற தமிழ் பற்றாளர்களால் தான் மொழி இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. மதுரையில் சங்கம் வைத்து தமிழை வளர்த்ததை படித்திருக்கின்றேன். ஆனால் பைந்தமிழ் இயக்கம் என்ற ஒன்றை உருவாக்கி அடுத்த பல்வேறு தலைமுறைகளுக்கும் தமிழை வளர்த்து செல்லக்கூடிய ஒரு பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை இப்பொழுதுதான் வந்து தெரிந்து கொண்டிருக்கின்றேன். ஐயா அவர்கள் பெருங்கவிக்கோ அவர்களைப் போலவே, ஏன்னா 100 ஆண்டை நெருங்கக்கூடிய ஒரு நிலை. ஒவ்வொரு கவிஞர்களுக்கும் ஒரு அடைமொழி இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. தொல்காப்பியத்தில் சொல்லதிகாரத்தில் 42வது நூற்பால சாத்தன் வந்தான் அப்படின்னு சொல்லும்போது இளங்கண்ணல், சேற்றியன், பேரூக்கிலான், சாத்தன் வந்தான், இத்தனை அடைமொழிகளை சொல்றாங்க. நம்மளுடைய தமிழறிஞர் சாமி சிதம்பரனார் இப்படி ஒரு அடைமொழிகள் இருக்கு.
தமிழ் தாத்தா உவேசா. ஏன் இந்த அடைமொழிகளை கொடுக்குறாங்க? பெருங்கவிக்கோவுக்கு ஏன் அந்த அடைமொழி கொடுக்கப்பட்டது? அவருடைய தமிழ் பற்று, அவருடைய போராட்டம், நூற்றாண்டை நெருங்கக்கூடிய நீண்ட முதுமையிலும் இளமை, இதுதான் இங்க ரொம்ப முக்கியம். அவருடைய வயதுக்கு வேணா முதுமையா இருக்கலாம், ஆனா அவருடைய செயல் இன்னும் இளமையாக இருந்து கொண்டே இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு பெருமகனாருக்கு பெருங்கவிக்கோ என்ற பட்டம் வழங்கப்பட்டது சிறப்பினும் சிறப்பு. தமிழை இது போன்ற பெரியோர்கள் வாழ வைத்துக் கொண்டிருப்பதால் தான் தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. தேன்மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்திடல் வேண்டும் என்பதற்கு ஏற்ப உலக நாடுகளெல்லாம் பயணித்து தமிழின் இனிமையை உலகிற்கு சொன்ன பெருமகனார். அவரை பற்றி பேச வேண்டும் என்றால் இந்த குறுகிய காலம் போதாது. ஐயா அவர்கள் கொடுத்த அந்த 90 அகவை வைர விழா மலர் என்பது ஒரு பெரிய தொகுப்பு. ஒவ்வொருவரும் அவரை பற்றிய வாழ்த்து செய்திகளையும் அவரோடு தாங்கள் கொண்டிருந்த தொடர்பினையும் அவருடைய மனிதநேய பண்பினையும் நன்றி மறவா பண்பினையும் அதில் தொகுத்து எழுதியிருந்தார்கள். ஓரளவுக்கு அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு மேலோட்டமான தகவலை மட்டுமே தெரிந்து கொள்ளக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டது. தமிழருடைய திருமணங்கள்ல மந்திரங்களை ஓதுறாங்க, சமஸ்கிருத மந்திரங்கள் சொல்லப்படுகின்றது. அந்த மந்திரங்கள் கேட்பவர்களுக்கு புரியுமா அப்படின்னா புரியாது. இளங்குமரனார் அவர்கள் அந்த திருமணத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். அதையே இவரும் குறளாய திருமணம் அப்படின்னு சொல்லி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். 94 வயதுலையும் ஒவ்வொரு இல்லங்கள்லையும் போய் தமிழர்களுடைய இல்லங்கள்ல தமிழனுடைய சிறப்பை சொன்னதோடு மட்டுமல்லாமல் திருக்குறளை சொல்லி 4000க்கும் மேற்பட்ட திருமணத்தை இளங்குமரனார் நடத்தி வைத்தார். அதே போலவே பெருங்கவிக்கோ அவர்களும் வாழ்க்கை துணைகளம் அப்படின்னு சொல்லிட்டு குறளை மணமகனையும் மணமகளையும் சொல்ல வச்சு கடவுள் வாழ்த்தோட தொடங்கி ஒரு 20 நிமிடம் அந்த திருமணத்தை நடத்தக்கூடிய ஒரு முறையை வந்து உருவாக்கியவர். திருமணத்துல என்ன முக்கியம் அப்படின்னு தான் தெரியாது. எல்லாரும் சேர்ந்து பேசுவாங்க, எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க, யாரு யாருக்கு என்ன சொல்றாங்கன்னு தெரியாது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அந்த அன்பு, அறம், பண்பு, பயன் இது எல்லாத்தையும் அந்த மணமக்கள் இல்லற வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையின் அடிப்படையில குறளாய திருமணம் என்பதை நடத்திய பெருமைக்கு உரியவர் நம்மளுடைய பெருங்கவிக்கோ அவர்கள். திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும். தமிழை அரசு பணியில தேர்வுகள் எல்லாம் தமிழ்ல எழுதப்பட வேண்டும். வேலை வாய்ப்புல முன்னுரிமை தமிழுக்கு கொடுக்க வேண்டும். தமிழ் மொழி கற்காமல் அந்த படிப்பு என்பது முழுமை பெறக்கூடாது. இப்படி பல்வேறு போராட்டங்களை 20 ஆண்டு காலமாக 2 லட்சம் கிலோமீட்டர் வரை நடந்து இன்றும் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை இந்த ஊர்வலம், பரப்புரை, விழிப்புணர்வு இதெல்லாம் நாமெல்லாம் பார்த்திருப்போம். பேருக்காக நடக்கும். ஆனா பேருக்காக இவர் செய்யறது கிடையாது. இந்த தமிழ் பெருமகனார் தன்னுடைய காலில் மிதியடி இல்லாமலே நடந்து வழியில் ஒவ்வொரு மக்களையும் சந்தித்து தமிழினுடைய சிறப்பையும் அதை வளர்க்க வேண்டிய கட்டாயம் நம்மிடம் இருக்கின்றது என்பதும், நம்முடைய மொழியை அழித்து வேற்று மொழியை திணிப்பதை அனுமதிக்க கூடாது என்றும், ஒரு மொழியை அழித்து வேற்று மொழியை திணிப்பது என்பது சுடுகாட்டில் மாளிகை கட்டுவதற்கு சமம் என்று ஒவ்வொருவருக்கும் உரக்கச் சொல்லி இதுவரை தன்னுடைய தமிழ் உணர்வாகவே தமிழாகவே தமிழ் முழக்கத்தை வெளிப்படுத்திய சிறப்புக்குரியவர் பெருங்கவிக்கோ அவர்கள். அவருடைய தாய்மண் காவியம், அதே போல மலைமேட்டின் மீதினிலே, உலக உலா, இவருடைய படைப்புகளே நிறைய இருக்கு. காலக்கனி, நெஞ்சத்தோட்டம், சேது காவியம், இயேசு அந்தாதி, தாயுமானவர் அந்தாதி, கலைஞர் காவியம், இப்படி எண்ணச்சுடர், எண்ணற்ற படைப்புகள் இருக்கு. இவருடைய படைப்புகளுக்கு விருதுகள் சீபா தமிழறிஞர் ஆதித்தனாருடைய விருதுகள் கிடைச்சிருக்கு. கலைமாமணி விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. திருவள்ளுவர் விருது இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏராளமான விருதுக்கு சொந்தக்காரர். அவர் சொல்கின்றார், வயது எனக்கு ஆனாலும் நாளையே இறப்பு வந்தாலும் என்னுடைய பணியை நாளும் செய்வதை நான் நிறுத்த மாட்டேன். திருவள்ளுவர் சொல்கிறாரு, என்னை நன்றாக இறைவன் படைக்கலன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என் கடன் பணி செய்து கிடப்பதே திருநாவுக்கரசர். அது போலவே தன்னுடைய வாழ்க்கையில் தமிழை வளர்ப்பதையும் தமிழை வாழ வைப்பதையும் தமிழ் மொழியை இப்படியெல்லாம் நீங்க பரப்புரை செய்யறதுனால தமிழ் வளர்ந்துருமான்னு கேட்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவர் பதில் சொல்றாரு, என்றாவது ஒரு நாள் என்னுடைய வேட்கை என்பது, என்னுடைய விருப்பம் என்பது, நான் இன்னைக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய நிலை என்பது வெற்றி பெறும், அதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று தன்னுடைய தன்னம்பிக்கையை எல்லோருக்கும் வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றார். அப்படிப்பட்ட பெருமகனாரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு பலமுறை நன்றி சொன்னாலும் புலவர் தமிழாளன் ஐயா அவர்களுக்கு அந்த நன்றி தகும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.